ஹீலர் பாஸ்கர சார் வந்து நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பர் மூலயமா நாங்கள் இங்கே வந்தோம்.
இங்கே எங்கே உட்காந்துருக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா கையை மேலே தூக்க முடியாமல் இப்படி இப்படியே வச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க.
இப்போ கீழே தொங்க போட முடியுது.
பெட்டர் ரிசல்ட் இருக்குது.
இப்போ என்னால் நிற்க முடியுது. இந்த கழுத்தை திருப்ப முடியுது.
கிட்னியில் கல்லாக இருந்தாலும் சரி, பித்தப்பையில் கல்லாக இருந்தாலும் சரி, கை தூக்க முடியாமல் சுகர்னால அந்த கூட பிரச்சனையாகட்டும், கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு
என்னால் ரெண்டு நிமிஷம் கூட நிற்க முடியாது. இப்போ சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்னால் நிற்க முடியுது.
அவங்க சொன்னதை வச்சு நானும் வந்தேன். வந்ததுனால பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது.
ஆர்கானை வெட்டி எடுக்காமல் உடம்பை தன்னைத்தானே ரெடி பண்ணிக்கணும். நம்ம கிட்னி செய்ய வேண்டிய வேலையை நாம வாங்கி செய்யறதுன்னு சொல்லிட்டு செய்யறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. கடையில் விற்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் உங்களுக்கு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சர்க்கரையால் உங்களுக்கு ஒரு புண்ணு ஏற்படுது அப்படின்னா அதை ஆற்றுறதுக்கு பாஷான எண்ணெய்கள் அதெல்லாமே இருக்குது. ஸ்பைனல் காலில் எல் த்ரீ எல் ஃபோரில் டிஸ்க் பல்ஜு அந்த மாதிரி ஆகியிருந்தாலும்.
நம்மளோட தமிழ் மருத்துவத்துல இல்லாத மருத்துவம் உலகத்துல வேற எங்கேயும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சாதிச்சு காட்டியிருக்காங்க ஒரு தமிழர். வர்மக்கலை மருத்துவத்துல கை, கால், மூட்டு, இடுப்பு வலி, லும்பார் ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம்னு வந்து இங்க நிறைய பேர் அறுவை சிகிச்சை இல்லாம சரியாயிருக்காங்க. ஆனால் அதை விட முக்கியமா கிட்னில பிரச்சனை, யூரியா கிரியேட்டின் அதிகமாகி கை கால் வீங்கி டயாலிசிஸ் பண்ண போற சூழ்நிலையில இருந்தாலும் இங்க வந்தா சரியாகிடும். வாங்க. இங்க இடுப்பு வலி, தோல் பிரச்சனை, சக்கரை, மூட்டு வலிகள், முடக்குவாதம், பக்கவாதம், கேன்சர்னு ஏகப்பட்ட உள்ளுறுப்புகள் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கறாங்க வர்மக்கலை மருத்துவர் பிரசாந்த் கண்ணன் அவர்கள்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஆதி வர்ம யோகி வர்மக்கலை தான் வந்திருக்குங்க. இங்கே வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய் சம்மந்தமாக எல்லாமே வந்து தீர்வு கொடுத்துட்ருக்காங்க. வர்மக்கலை மருத்துவர் பிரசாந்த் சாரை தான் பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா
இப்போ சார் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. வாங்க போயிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
வணக்கங்க. நம்ம வர்மக்கலை வைத்தியசாலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் கள்ளக்குறிச்சி ரோட்டில் தலைவாசல் யூனியன் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. இங்கே எது எதுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வலி, இடுப்பு வலி, ரொம்ப நாள்பட்ட ஜவ்வு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்க்குறோம். இதோட கிட்னி சம்மந்தமான இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும், கிட்னியில் கல்லாக இருந்தாலும் சரி, பித்தப்பையில் கல்லாக இருந்தாலும் சரி, கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, யூரியா கிரேட்டின் அதிகமாகிட்டு கழிவுகள் வெளியேறாதனால கால் வீக்கம் உண்டாயிருக்கும், கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வைத்தியம் பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் உடல் சம்மந்தமான வலி சம்மந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே இங்கே வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கண் சம்மந்தமான பிரச்சனையாகட்டும், கை தூக்க முடியாமல் சுகர்னால அந்த கூடிய பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதே ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகிட்டு அதனால் கை தூக்க முடியாமல் கால் நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், மற்றபடி அவங்களுக்கு கை காலில் உளைச்சல் இருக்குது, மூட்டு வலி அதிகமாக இருக்குது, முடக்குவாதத்தன்மை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மெயினாக அதிகமாக பார்க்க எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு சம்மந்தமான ஸ்பைனல் காலில் ஏற்படக்கூடிய இன்ஜுரிஸ், ஸ்பைனல் காலில் எல் த்ரீ எல் ஃபோரில் டிஸ்க் பல்ஜு அந்த மாதிரி ஆகியிருந்தாலும், இல்லை அவங்களுக்கு இடுப்பு எலும்பில் தேய்மானம் ஏற்படுது, ஜவ்வு விலகி இருக்குது, நரம்பு நசுங்கிட்டு அழுத்திட்டு இருக்குது, பேக் ஃபுல்லாக ஒரே பெயினாகவே இருக்குது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய வலிகளாக இருந்தாலும் அனைத்து வகையான வலிகளுக்குமே இயற்கை முறையில் எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் இல்லாமல் இயற்கை பாரம்பரிய வைத்தியம் மூலயமா வைத்தியம் பார்க்கலாங்க.
இப்போ இந்த வர்மக்கலைக்கும் மற்ற வைத்தியத்துக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
வர்மக்கலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக காலாகாலமாக பார்த்துட்டு வர்றது. வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி இருந்து நம்ம இந்த வைத்தியங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் எல்லாம் ரெண்டும் கலந்தது தான் வர்மக்கலை வைத்தியம் இல்லைங்களா?
ஓகே. ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி மருத்துவத்தை வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு விபத்து நேரிட்டுருச்சு அப்படின்னா உடனடியாக ஒரு ஆபத்து காலங்களில் ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். தேயில் போகிறது, சதை கிழிஞ்சது, பிளட்டு லீக் ஆகுதுன்னா அந்த மாதிரி காலங்களுக்கு நம்ம அலோபதி மருத்துவத்தை பயன்படுத்தலாம்.
ம்.
ஒரு நாள்பட்ட சிகிச்சைக்கு ஒரு முட்டி வலி இருக்குது, ஒரு இடுப்பு வலி இருக்குது, ஒரு சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு நாள்பட்ட நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய வைத்தியம் தான் சிறந்தது சரிங்களா? அது முழுசு முழுக்க நல்ல ரெக்கவரி அவங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப நாளாக முட்டி வலி இருக்குது, சரியாகல, கீழே விழுந்திருப்பாங்க, கால் சுளுக்கு இருக்கும். மற்ற வைத்தியங்கள் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு எதுக்கு ரிசல்ட் தெரியுமாங்கிறது தெரியாது. ஒரு சில இதில் கேட்கலாம்.
ம்.
பட் பாரம்பரிய இயற்கை வர்மக்கலை வைத்தியங்கிறது வர்மக்கலை வைத்தியம் அப்படின்னாலே சித்த மருத்துவம் ஆயுர்வேதமும் கலந்தது தான் வர்மக்கலை வைத்திய முறை சரிங்களா?
ஓகே. ம்.
பொடி, சூரணம், லேகியம், கசாயம் இந்த மாதிரி இருக்கக்கூடியது சித்த வைத்தியங்கள். ஆயுர்வேதம் அப்படிங்கிறது தடவல் முறை, சிரோதாராகட்டும், அபயங்கமாகட்டும், கட்டி வரிசை, பிஜி வரிசை இந்த மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து வகையான மருத்துவம் சேர்ந்தது தான் இந்த வர்மக்கலை வைத்தியங்கிறது.
ஓகே. இப்போ இந்த வர்மக்கலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எத்தனை வைத்தியம் இருக்குது இதில்?
வர்மக்கலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய வைத்தியம் இருக்குது.
ம்.
முதல்ல மருத்துவம் அப்படின்னாலே முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணிய மருத்துவம்.
சரி.
அதுக்கு அடுத்ததாக வந்தது பார்த்திங்கன்னா சிந்தாமணி மருத்துவம். அதுக்கு அடுத்ததாக மூணாவதாக தழுவியது தான் சித்த மருத்துவம் சரிங்களா?
ம். ம்.
சித்த மருத்துவம் தாண்டி அதுக்கப்புறமேட்டு வர்மக்கலை மருத்துவங்கிறது அகத்தியரால் உருவாக்கப்பட்டது.
ம்.
பலாயிரக்கணக்கான வருஷங்களாகவே மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வர்மக்கலை வைத்தியத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இப்போ இந்த வைத்தியத்தை சொன்னீங்களே, இது கண்டிப்பாக க்யூர் இருக்குங்களா?
வர்மக்கலை வைத்தியத்தை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனைவருக்குமே ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
சரி.
நூற்றில் எண்பது பேர் கண்டிப்பாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இருபது சதவீதம் நம்ம என்ன தான் பண்ணாலும் ரொம்ப நாள்பட்ட தன்மையில் எல்லா இடமும் பார்த்துட்டு முடியாத பட்சத்தில் கடைசி பட்சத்தில் நம்மகிட்ட வந்து சரி பண்ண முடியுமாங்கன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட் கொஞ்சம் போகிறதுக்கு நாளாயிரும்.
ம்.
அது அவங்களால ஏற்றுக்கூடிய முடியாது.
ம்.
அப்போ கொஞ்சம் ஆரம்ப காலகட்டங்கள்லேயே ஒரு நாள்பட்ட பிரச்சனைக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
இப்போ இந்த வர்மக்கலைன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது?
வர்மக்கலைங்கிறது பார்த்திங்கன்னா அனைவருமே பயன்படுத்தலாம். யார் யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல ஆர்டிஃபிஷியலாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா, செயற்கையாக வந்துட்டு nut, bolt, screw, plate, urine tube join பண்ணுறது, ஃபேஸ் மேக்கர் வச்சுருப்பாங்க, ஸ்டண்ட்டு வச்சுருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப ரிஸ்க்கு, பார்த்து எடுக்கணும். அதுக்கு இந்த உள் தைலம், அடிப்பட்ட தைலம், நம்ம இந்த பனை மரத்துலேருந்து கீழே விழுந்தவங்க, கிணத்துல மொட்டை கிணத்துல கீழே விழுந்து அடிபட்டவங்க, போலீஸ் அடித்த உள்ளடின்னு சொல்லுவோம், அந்த உள்ளடி குடி கொடுக்கக்கூடிய கசாயம் லேகியம் அந்த மாதிரி இருக்கும் சரிங்களா? இது ரொம்ப பழைய காலத்து வைத்திய முறையில் எடுத்து கொடுக்குற ராவண சிகிச்சை முறையிலிருந்து எடுத்து உள்ளடிகளுக்கான கசாயம் லேகியம் அந்த மாதிரி தனியாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அது ரொம்ப எப்படி நாள்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக கேட்கும். இப்போ ஒரு சில பேர் வைத்தியம் பார்க்க முடியாது, நட்டு போல்டு பிளேட் வச்சிருக்கவங்க வைத்தியம் பார்க்க முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து உள்ள இந்த கசாயம், வெளியே எண்ணெய், பத்து இந்த மாதிரி மூலியமாக அவங்களுக்கு சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ இந்த வர்மக்கலை சொல்கிறாங்களே, இந்த மருந்து யூஸ் பண்ணும்போது என்ன சைடு எஃபெக்ட் வருங்களா?
ஆமாம், வர்மக்கலையால் என்றைக்குமே வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படாது.
ஒரு அடிதடி ஒரு தாக்குதல்னால மேலேருந்து கீழே விழுந்ததுனால ஒரு பாதிப்பு வருதுன்னா அந்த பாதிப்பை இழக்கக்கூடிய வைத்தியம் தான் நம்ம வர்மக்கலை அப்படிங்கிறது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் போயிட்டு இருந்து கீழே விழுந்துட்டாங்க, அப்போ ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒன் சைடாக விழுந்துட்டாங்கன்னா ஒரு பக்கம் ஒரு வர்ம பாதிப்பு ஏற்பட்டுரும். அப்போ ஆப்போசிட்டில் அதுக்கான இலக்கு முறைகள்லாம் பண்ணோம்னா அது சரியாயிடும். அதே மாதிரி இப்போ மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். அப்போ அதுக்கு தகுந்தமான வைத்தியங்கள் அதுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். இதனால் சைடு எஃபெக்ட்டுங்கிறது இதனால் ஒன்றுமே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வேறு ஒரு மாற்று வகையான ஒரு மருத்துவங்கள் மூலிமா ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்றாங்க, ஒரு நாள்பட்ட பிரச்சனைக்கு ஒரு மருந்து சாப்பிட்றாங்க, இதனால் உள்ளுறுப்பில் கிட்னி பாதிக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அந்த உடனடியாக அந்த மருந்து சாப்பிட்றத விட்டுறணும்.
ம்.
இப்போ ரொம்ப ஒரு நாள்பட்ட பிரச்சனைக்கு ரொம்ப அதிகமாக மருந்து சாப்பிட்டுட்டே வராங்க அப்படின்னா அதனால தான் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்போ அந்த மருந்தை விட்டுட்டு இயற்கை முறையில் முதல்ல நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்தே தேவையில்லை, சரிங்களா? கேரளாவில் ஒரு பழமொழி இருக்குது, லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடாம இருக்கிறதா உயிருக்கு தேவையான மிகப்பெரிய மருந்தே அதுதான். நம்ம எப்போல்லாம் சாப்பிடாம இருக்கோமோ நம்ம ஒரு பொருள் ஒரு பொருளை உணவு உள்ளே போட்ட உடனே ஃபேக்ட்ரி வேலை செய்கிற மாதிரி உடல் வந்து உள்ளே வேலை செய்யும்.
ம்.
குடல் வந்து அதை வாங்கி குடல் உறிஞ்சி மூலியமாக உறிஞ்சி கல்லீரல் அதை சத்துக்களை சேகரித்து ஆக்சிஜன் உதவியோடு மண்ணில் ரத்தமாக கன்வெர்ட் ஆகி கிட்னிக்கு போய் கிட்னியில் ரத்தத்தை சுத்திகரித்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதயத்து மூலியமாக பம்ப் பண்ணி எல்லா ஆர்கானுக்குமே அனுப்பி இது ஒரு பெரிய வேலையை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
சரி, ஒரு உணவு போட்ட உடனே நடக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம எதுவுமே போடாமல் ஒரு அணுவை பட்டினி போடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ அந்த மாதிரி உணவுக்கு உடம்புக்கு வந்து உணவு கொடுக்காம ஒரு வைத்தியம் பார்த்தோம்னா சீக்கிரமாக ரெடி ஆயிடுவாங்க.
சரி, இப்போ இந்த வர்மக்கலை ட்ரீட்மெண்ட்டுங்கும் போது பத்தியம் இருக்கணுங்களா?
கண்டிப்பாக நோய்களுக்கு பத்தியம் இருக்குது. varmakalai treatment எந்த ஒருக்குமே பத்தியம் தேவையில்லை, நோயை பொறுத்து இருக்குது.
சரிங்க.
இப்போ ஒருத்தர் அடிபட்டு வராங்கன்னா அவங்களுக்கு பத்தியம் தேவையில்லை.
ம்.
ஒரு அடிபட்டு கையில் காயம் ஏற்பட்டுருக்குது, ஒரு எலும்பு உடஞ்சிருக்குன்னா அவங்களுக்கு பத்தியங்கிறது எந்த அளவுக்கு பெருசாக அந்த அளவுக்கு தேவைப்படாது.
ம்.
இப்போ ஒரு கிட்னி பாதிப்பு இருக்குது, ஒரு கல்லீரல் பாதிப்பு இருக்குது, ஒரு இதயத்தில் ஒரு பாதிப்பு இருக்குது, அந்த மாதிரி உள் பாதிப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா?
சரி.
உள்ள ஒரு முடக்குவாத்தன்மை ஏற்பட்டிருப்பாங்க, தானாக அது உள்ளேருந்து வந்தக்கூடிய நோய்களுக்கு பத்தியம் இருக்குது.
ம். ஓகே.
அப்போ அந்த தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பத்தியமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சரியாகிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப நாளாக சர்க்கரை அவங்க இருக்குது அப்படின்னா சர்க்கரைக்கு அதுக்குண்டான கணையத்தை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரியான உள்ள மருந்துகள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பத்தியமாக இருந்தாங்க அப்படின்னா கடையில் விற்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே உணவு சாப்பிடக்கூடாது, சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி சாப்பிடாம இருந்தாலே மேக்ஸிமம் ரெடியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி சர்க்கரையால் உங்களுக்கு ஒரு புண்ணு ஏற்படுது அப்படின்னா அதை ஆற்றுறதுக்கு பாஷான எண்ணெய்கள் அதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் அப்ளை பண்ணோன்னா கால் வெட்ட தேவையில்லை.
ம்.
நம்ம முழுக்க முழுக்க வர்மக்கலையோட வைத்தியம் என்னென்னா அறுவை சிகிச்சையே தேவையில்லை அப்படிங்கிறது அதோட வைத்தியம். இப்போ அதே மாதிரி உள்ளுறுப்பில் ஒரு பாதிப்பு வருது, ஒரு பித்தப்பையில் ஒரு கல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்று ஒரு சில இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒன்று லேசர் பண்ணி உடச்சி அதை வெளியே எடுப்பாங்க, இல்லைன்னா பித்த பையை வெட்டி எடுப்பாங்க.
ம்.
பித்த பையை வெட்டணுமா? நம்ம உடம்புல தேவையில்லாத ஒரு உறுப்பு ஒரு ஆர்கான் எடுக்கணும் அப்படின்னு ஆண்டவன் படைச்சிருப்பா இல்லையா?
ம்.
எந்த உறுப்புமே எடுக்கவே தேவையில்லை. வர்மக்கலையில் கண்டிப்பாக சரியாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதுக்கு தகுந்தமான சில நடைமுறைகள் சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். பித்தப்பையில் கல் இருக்குது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய முறை தான் காரணம். அந்த பித்தப்பையில் கல் இருந்து தானாக வெளியே வந்துடும். அதே மாதிரி சிறுநீரகத்தில் கல் இருந்தாலும் தானாக அந்த கல் வெளியே வந்துடும். அறுவை சிகிச்சைங்கிறது தேவையில்லை, ஒரு ஆர்கானை வெட்டி எடுக்க தேவையில்லை.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா கிட்னி சரியாகிறதுக்கான வைத்தியம் தான் பார்க்கணும். ரொம்ப எமர்ஜென்சி படுத்து ஹாஸ்பிட்டலே படுத்து கிடக்கிறாங்க, முடியாமல் கிடக்கிறாங்க, ஒரு விஷம் சாப்பிட்டுட்டாங்க, ரத்தத்தில் கழிவுகள் கலந்துச்சு, அப்போ அந்த இடத்துல ரத்தத்தை சுத்திகரித்து உள்ளே விடலாம்.
ம்.
ஒரு நாள்பட்ட நோய்களுக்கு ஒரு கிட்னி பாதிப்பு அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து ஒரு அந்த மாதிரியான சிகிச்சைகள் தேவைப்படக்கூடாது.
ஓகே.
நாள்பட்ட வைத்தியமாக அதை சரி பண்ணுற வழி தான் நம்ம அவங்களுக்கு பார்க்கணும். அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரெக்கவர் ஆகுது அப்படிங்கிறது அவங்க உடம்புடைய தன்மையை பொறுத்து இருக்குது.
ஓகே.
ஒரு எமர்ஜென்சி கொஞ்சம் சீக்கிரம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெடியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே ரொம்ப நாள் கழிச்சு எல்லா இடத்துலையும் வைத்தியம் பார்த்துட்டு மருந்து சாப்பிட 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 தான் உள்ளுறுப்பு ரொம்ப பாதிக்கப்படும். நாம நான் நாட்டு மருந்தெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறோம்.
ம்.
அந்த மாதிரினா இந்த மூக்கிரட்டை, பூலா பூ, நெஞ்சின் மூலி இதெல்லாம் கொஞ்சம் கொதிக்க வச்சு சூப் மாதிரி குடிக்கணும். கொஞ்சம் சிறுநீரக பாதிப்புலாம் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள் மருந்து கஷாயம் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா ரெடியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஒரு ஆர்கான் is the reversible. கண்டிப்பாக ஒரு ஆர்கானை எடுக்காமல் திரும்ப வர்றதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும்.
ம். முன்னாடியே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நல்லதுன்றீங்க. அது கொஞ்சம் லேட்டாக எடுத்தால் அது கொஞ்சம் பாதிப்புன்றீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ மக்களுக்கான அந்த விழிப்புணர்வு தான் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே.
ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம உடம்பை ரெடி பண்ணணும், சரிங்களா? ஒரு ஆர்கானை வெட்டி எடுக்காமல் உடம்பை தன்னைத்தானே ரெடி பண்ணிக்கணும். அதுக்கான வைத்திய முறைகள் தான் தேவை. இப்போ ஒரு கை உடஞ்சிருச்சு அப்படின்னா கையை உடனே ரெண்டு பிளேட்டு வச்சு அதை பண்ணுறாங்க. அப்படி பிளேட்டே தேவையில்லை.
ம்.
நம்ம உடம்பு தானாக இழுத்து வச்சு கட்டு போட்டால் அது கூடிக்கும்.
ஓகே.
இதுதான் நாட்டு வைத்தியத்துக்கும் மற்ற வைத்தியங்களுக்கும் உள்ள முறை.
இப்போ இந்த வர்மக்கலைன்னு சொல்கிறாங்களே, எந்தெந்த ஏஜ் கேட்டகரிக்கெலாம் இது வந்து பண்ணலாம்?
இது அனைவருமே எடுக்கலாம். மூணு வயசுக்கு மேலே இருக்கிற அனைவருமே வர்மக்கலை வந்து சிகிச்சை எடுக்கலாங்க.
சரிங்க ஐயா வணக்கம். உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
வணக்கங்க. என்னுடைய பேர் ஸ்டாலிங்க.
ம்.
நான் வேப்பூர் சைட்லேருந்து வரேங்க. பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலிங்க. நான் இப்போ வந்து அஞ்சாவது வாரமாக வரேங்க.
சரி.
என்னால் ரெண்டு நிமிஷம் கூட நிற்க முடியாது. இப்போ சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்னால் நிற்க முடியுது. இந்த கழுத்தை திருப்ப முடியுது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு அப்படின்னு திருப்ப முடியாது.
ம்.
இப்போ என்னால் திருப்ப முடியுது.
ஓகே.
நல்லா அடித்து போட்ட மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வலி வேதனை இருந்தது. இப்போ வலியெல்லாம் குறைஞ்சி நல்லா இருக்குது.
ஓகே. இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா இருக்குது உங்களுக்கு உடம்பு.
நல்லா சிகிச்சை ஆமாம், இங்கே சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகே.
ஏற்கனவே வெளியில் ஒரு டைம் காமிச்சேன், ஆனால் எனக்கு பணம்லாம் நிற்கல.
ம்.
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நானும் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்.
ஓகே.
வந்ததுக்கப்புறம் இப்போ சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு.
எதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்திருக்கீங்க?
எனக்கு வந்து கழுத்துலேருந்து சோலார் வரைக்கும் வலிங்க ஐயா.
ம்.
அந்த வலிக்காக வந்தேன்.
சரிங்க.
எனக்கு முன்னே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி முதுகு வலி, கை கால் வலியெல்லாம் பரவாயில்லன்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க சொன்னதை வச்சு நானும் வந்தேன். வந்துட்டதுனால பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது.
ஓகே.
நான் வந்து மேலே மலையிலேருந்து வரேன், வெள்ளிமலை, கல்லூரியன் மலை வட்டம்.
ம்.
எனக்கு இங்கே அங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். இங்கே இப்போ இங்கே வந்த பிறகு வந்து இந்த மாதிரி வே செஞ்சால் சொடுக்கு எடுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
காலையில் வந்து ஃபெயின் கை தூக்க முடியாத அளவுக்கு இருந்தது.
ம்.
இப்போ வந்து செஞ்சதுக்கு பிறகு இப்போ நல்லா இருக்குதுங்க.
சரிங்க.
இடுப்பு வலி, முதுகு வலி இது வரைக்குமே கால் வரைக்குமே வலிச்சிட்டு இருந்தது. இப்போ வந்ததுக்கு பிறகு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஓகே. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னே எப்படி இருக்கு உங்களுக்கு?
ட்ரீட்மெண்ட் காலையில் இருந்ததுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க இப்போ நல்லாயிருக்கு.
இப்போ நடந்து காட்டுறீங்களா?
நடந்து கா நடந்து காட்டலாங்க.
நடந்து காட்டுங்க.
காலையில் வந்து கையை வச்சிருக்க முடியாது. இந்த மாதிரி இங்கே எங்கே உட்காந்துருக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா கையை மேலே தூக்க முடியாமல் இப்படி இப்படியே வச்சு வச்சுட்டு இருந்தேன்.
சரிங்க.
இப்போ கீழே தொங்க போட முடியுது. இந்த பெயின் ரொம்ப ரொம்ப பெயினாக இருந்தது, ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ ஃப்ரீயாக இருக்கு. ம் ஓகே. எது மூலமாக பார்த்து வந்தீங்க ஐயாவை?
ஐயா வந்து வேற ஒருத்தர் சொல்லி வந்தாங்க.
சொல்லி வந்தீங்க.
வேற ஒருத்தர் வந்து வந்திருந்தாங்க இங்கே பக்கத்தில் எழுத்தூருங்கிற கிராமத்துலேருந்து ஒரு பையன் வந்திருந்தா அப்படி.
ம் சரிங்க.
அவர் சொன்னார், இந்த மாதிரி போனால் அந்த இடத்துல போனால் நல்லா இருக்குது அப்படின்னு. அதை வச்சு நான் இங்கே வந்தேன்.
ம் ஓகே, போதும்.
ஆமாங்க.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கீங்க?
ஆ ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்திருக்கேன். எனக்கு ஆர்ஏ ப்ராப்ளம் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்குது. அதுக்கு நான் வந்து சித்தா மெடிசன் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் இப்போ இங்கே அந்த ஆர்ஏ ப்ராப்ளம்னால தான் எனக்கு நீ பெயினும் ஸ்டார்ட் ஆனுச்சு. இப்போ நீ வந்து கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட் இருக்குது. ஆர்ஏக்கும் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து சாரே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். அதனால் இங்கே வ அவங்க நிறைய மெடிசன்ஸ் வந்து இங்கே கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்களே ஓனாக ஒரு மலைக்கு போயிட்டு கலெக்ட் பண்ணி நமக்கு கொடுக்கறதுனால நல்ல ரிசல்ட் இருக்குது. இங்கே வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கண்ணுக்கும் மெடிசன் கொடுக்குறாங்க. அப்புறம் நோஸ் ப்ராப்ளம்க்கு அதுக்கு ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குமே நல்ல கைக்கு கொடுக்குறாங்க. அந்த நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓகே, யூடியூப் மூலம் பார்த்து வந்தீங்களா?
நாங்கள் அதான் ஹீலர் பாஸ்கர சார் வந்து நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பர் மூலயமா நாங்கள் இங்கே வந்தோம்.
கீழே என்னோடய மொபைல் நம்பர் தரேங்க. ஃபோன் போட்டு அழைச்சிட்டு முன்பதிவு பண்ணிவிட்டு வரணும்.
இப்போ டைமிங்லாம் சொல்லுங்கள், எந்தெந்த நேரம்லாம்?
காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து மதியம் ரெண்டு மணிக்குள்ளே இங்கே இருக்கிற மாதிரி வாங்க. எட்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் உள்ளதாக இருக்குங்க.
இப்போ வைத்தியரையா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வர்மக்கலை பற்றி எல்லாமே வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு வலி சம்மந்தமாக, நோய் சம்மந்தமாக எதனா உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் வைத்தியரையா நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். உங்கள் சாயரும். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மேலும் விவரங்களுக்கு ஆதிசிவன் வர்மக்கலை சிகிச்சை மையம், தலைவாசல் யூனியன் ஆபீஸ் எதிரில், அரிமா அரங்கம் செல்லும் வழி. மேலும் தகவல்களுக்கு eight nine four six zero nine triple zero two, seven four one double eight four two six eight five, nine zero eight zero double five six eight six zero.